டேய் தம்பி,
சொல்லுங்கக்கா.
என்ன ஞாபகம் இருக்கா இல்லையா உனக்கு?
இருக்கு, ஞாபகம் இருக்குது.
அப்ப ரெண்டாயிரம் ரூபாய் காசு கொடுக்கா கஷ்டத்துல இருக்கான்னு சொல்லி கேட்டில்ல, ஷூட்டிங் வந்தா காசு கொடுத்துட்றேன்னு சொல்லி கேட்டில்ல.
ஷூட்டிங் வந்தால் தானே கொடுக்க முடியும், வரலவே இல்லையா ஷூட்டிங்.
உனக்கு ஷூட்டிங் வரலன்னா அப்ப என் காசு எப்ப கொடுக்கறது?
நான் கொடுக்க இருங்க, ஒரு ரெண்டு மாதம் கொடுக்குறேன்.
ரெண்டு மாசத்துக்கு வாங்கி அஞ்சாறு மாசம் ஆகுதுடா தம்பி. நீ பாவம் சரி சாப்பாட்டுக்கே இல்லாத கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன்னு தானே கொடுத்தேன். நான் என்ன மட்டும் ஒரு ஆளை என்ன சண்டை போட்டு வரேன் தெரியுமா? அவன் ரெண்டு லட்ச ரூபா வாங்கி என்னை ஏமாத்துறான்.
ரெண்டு லட்ச ரூபா
இந்த மாதிரி ஆம்பளைய பூரா பண்ணா நான் என்னடா பண்றது? பாவம் பாவம்னு நீங்க அப்படியே பரிதாபமா மூஞ்ச வச்சுட்டு காசு வாங்கும் போது மட்டும் அவ்வளோ பம்மியமா வந்து வாங்கிடுறீங்க. திருப்பி கேட்டாக்கா எங்கேயாவது கொடுக்குறீங்களா?
இல்லைக்கா, நான் கொடுத்துறேன். இன்னும் ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க, கண்டிப்பாக நான் ரெண்டாயிரரூவா கொடுத்துருவேன்.
அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு வட்டி அம்மா ஆகுதுன்னு கணக்கு பண்ணியா?
எவ்வளோ ஆகுது?
அதாவது கொடுக்கணுமா இல்லையா? வார வாரம் வார வாரம் கொடுத்துட்றேன்னு வாங்கினேன்.
அதான் வட்டி எவ்வளோ ஆகுதுங்க?
இப்ப ரெண்டு மாசம் ஆகுது.
ரெண்டு மாதம் ஆகுது.
நீ வட்டிலாம் கொடுக்க வேணாம். உன்னை பார்த்தா எனக்கு என்னமோ வட்டிக்கு உன்னிட்ட வட்டி வாங்கணும்னே எனக்கு கிடையாது, சரியா? நீ அசலை கொடுத்தா போதும்.
சரிங்க,
எப்ப தருவ?
ஒரு ரெண்டு மாதம் வெயிட்.
ஏன் இப்ப ஷூட்டிங் எதுவும் வர்றது இல்லையா? ஏன்
ஏன்னா கூப்பிடல, அதான் வரல.
நீ போய் தேடினாதான் கிடைக்கும்.
தேடிட்டு தான் இருக்கேன், எதுவுமே கிடைக்கல.
ஆ, உனக்கு கான்டாக்ட் நம்பர் இருக்குல்ல, நல்ல டேரக்டருங்கெல்லாம் கான்டாக்ட் இருக்காங்கல்ல, கேளு, வாய்ப்பு கேளு.
இது இங்கே பாருங்க.
ஆ, உன்ன மாதிரி பிள்ளைங்களுக்கு வாய்ப்பு கொடுக்காத எப்படி இருப்பாங்க? நீ யாரையும் போய் தேடுறது இல்ல, பாக்குறது இல்ல.
இல்லை இல்லை
யார் சாப்பாடு வாங்கி கொடுக்குறாங்களோ, யாரு டீ வாங்கி கொடுக்குறாங்களோ அவங்க கூட அப்படியே உட்காந்துக்கிற.
இல்லைங்க, இருங்க இருங்க.
உன்னை இம்ம நாள் ஆளே காணோம்.
அதான் வேலை இல்லை இல்லை.
என்னிட்ட பதில் சொல்லு, நீ போனை நோண்டிட்டு இருக்க.
பாருங்க, அதில் டேரக்டர் இருக்காங்க இருக்காங்க.
இவ்வளோ பேர் இருக்காங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு உன்னால என்கிட்ட கொடுக்க முடியல.
இல்லை, ஒருத்தன் கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டானே.
ஆ,
இருக்காங்க தான் எல்லா டேரக்டரும், ஆனால் ஒருத்தன் கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டானே.
எப்பா அந்த டைரக்டர்லாம் நல்ல மனுஷன் தான்ப்பா, வாய்ப்பு கொடுப்பாருப்பா.
எவனும் கொடுக்கல வாய்ப்பு. வந்து நீங்கள் சொன்னீங்களே முதல்ல, தேடி போனால் தான் கிடைக்கணும். நான் தேடி போனால் தான் கிடைக்கும். தேடி போயும் கிடைக்கல எனக்கு. நான் தேடி போயிட்டு தான்.
கண்டிப்பா ஒன்னு நீ தேடுனீன்னா உனக்கான பலன் அதுல கிடைக்கும், சரியா?
ஆ சரி சரி
நீ என் காசை கொடுக்கறதுக்கு பாரு. எனக்கு வட்டிலாம் உன்னிட்ட வாங்குறதுக்கு எனக்கு இஷ்டம் கிடையாது, சரியா?
சரி.
வட்டிலாம் கொடுக்க வேணாம், நீ அசலை கொடுத்தீன்னா போதும்.
வேறு
என்ன வாய்ப்பு கொடுக்க கூப்பிட்டாங்களா?
இல்லை, வாய்ப்பு கொடுக்கல. சும்மா லிங்க் அனுப்பிவிடுங்க.
சரி, எப்பதான் என் காசை கொடுப்ப? ஒரு தீர்மானமா சொல்லலாம். ரெண்டு மாசங்கிற, ஒரு ரெண்டு மாசம் இல்ல ஆறு மாசம் கூட டைம் எடுத்துக்கோ, சரியா?
ரெண்டு மாதத்துல கொடுப்பேன்.
நீ நல்லா ஒரு படத்துல நடிச்சு அதுல ஏதாவது பத்து ரூபா வந்ததுன்னா எனக்கு கொடு.
ம் சரிக்கா.
என்ன, நான் வந்து நிறைய பேர்கிட்ட வட்டி எல்லாம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன்.
ம்
நான் முன்ன மட்டும் சண்டை போட்டு வந்தேன், எனக்கு டயர்டா இருக்கு, உன்னிட்ட கத்துறது, உன்னை பார்த்ததுமே எனக்கு கத்துறதுக்கு மனசு இல்லை. தயவு செஞ்சு என் பணத்தை கொடு, உனக்கு அப்புறம் ஏதாவது தேவைன்னா நான் கொடுக்குறேன்.
சரிக்கா, கண்டிப்பாக.
மறுபடியும் நீ கஷ்டப்படும் போது நான் கொடுக்கறதுக்கு எனக்கு மனசு வராது. ஏற்கனவே கொடுத்ததை ஏமாத்திட்டான் அப்படின்ற அந்த மைண்ட் செட்ல தான் நான் இருப்பேன், சரியா?
சரிக்கா, கண்டிப்பாக.
கொடுப்பில்ல, நான் பேசிட்டே இருக்கேன், நீ போன் நோண்டிட்டே இருக்க.
இல்லைக்கா, கொஞ்சம் வேலை வந்துருக்கா.
ஏதாவது பண்ணு, காசு கொடுக்குற வழியை பாரு.
சரிக்கா.
ஏன் கோபால் காசு வாங்கலையா?
ஆமாம்,
ஏன் அதை கொடுத்தா தானே?
கொடுக்கல, ப பணம்
அவனே பாவம் டீ குடிக்க காசு
நிமிந்து பேசு.
இல்லை.
ஏன் குனிஞ்சு?
இல்லாத இருக்கான் அவன்.